Hello friends, welcome to Tamizhan Raj. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 2ஓட மெயின்ஸுக்கு உண்டான கேள்வி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி 8 கேள்வி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த 8 கேள்வி ப்ளஸ் உங்களுக்கு ஒரு 8 கேள்வி நம்ம கொடுத்துருந்தோம். நமக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறது 9வது கேள்வி. கேள்வியை பாருங்கள். தென்னிந்தியாவில் ஆங்கிலேயருக்கு எதிராக நிகழ்ந்த பல்வேறு எதிர்ப்புகளினுடைய ஒருங்கிணைந்த மதிப்பீடு. ஸோ மொத்தமாக நிறையா ப்ராப்ளம் நடந்துச்சு, எல்லாத்தையும் பற்றி கொஞ்சம் நார்மலாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின். ஸோ இன்ட்ரடக்ஷன் என்ன சொல்ல போகிறோம் பாருங்கள். ஆங்கிலேயரினுடைய ஆட்சியின் ஆரம்ப காலகட்டத்தில் தென்னிந்தியா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான எதிர்ப்பு கொண்ட பகுதியாக விளங்குச்சு. ஏன்னா ஸ்டார்ட் பண்ணதே நம்ம தான். தென் பாரம்பரிய அதிகார அமைப்பு, இதுக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோமோ அப்படி ஃபாலோ பண்ணதில் ஒரு சின்ன நெகட்டிவ் கொண்டு வந்தாங்க அந்த பிரிட்டிஷ்காரங்க. தென் டேக்ஸில் சில நெகட்டிவ்ஸ் கொண்டு வந்தாங்க, நிர்வாகத்தில் மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க, இராணுவ முதலீடு, கலாச்சார தலையீடு. ஸோ இராணுவம் சார்ந்த விஷயங்கள்லையும் சில மாற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் அவங்க சில மாற்றங்கள் கொண்டுட்டு வந்தாங்க. இது எல்லா ப்ராப்ளமும் சேர்ந்து தான் ஆகியவற்றின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து எதிர்ப்புகள் வெடித்தன. இது எல்லா நிகழ்வுகளையும் மையமாக வச்சு தான் பிரிட்டிஷ்காரனை எதிர்க்க வேண்டிய சுச்சுவேஷன் நமக்கு வந்துச்சுன்னு சொல்கிறோம். சரியா? சரி, நெக்ஸ்ட் அடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பாளையக்காரர் கிளர்ச்சி. இதுதான் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தது. இந்த கிளர்ச்சியில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பாளையக்காரர் முறையை ஒழித்து வருவாய் வசூலையும் நிர்வாகத்தையும் நேரடியாக ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. ஸோ என்ன சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி இந்த பாளையக்காரர் முறையை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க தான் நமக்கு வந்து ஒரு கப்பத்தை கலெக்ட் பண்ணி அதை வந்து கப்பம் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்க வரும்போது இந்த முறையவே ஒழிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணது இவங்க மத்தியில் ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை உருவாக்குச்சு. அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வளவலன்னு சொல்லாமல் ஷார்ட்டாக சுருக்கி எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரியா? சரி, கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன், அப்புறம் அதை கொஞ்சம் தெரியும். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பாளையக்காரர் கிளர்ச்சியில் ஃபஸ்ட்டு பர்சன் பூலித்தேவர். 1726லேருந்து 1767 முதல் கட்ட ஒருங்கமைக்கப்பட்ட எதிர்ப்பை கிரியேட் பண்ணவர் இவர் தான். தென் கட்டபொம்மன் 1799, இவர் வந்து வரி விதிப்பு சார்ந்த விஷயங்கள், நிர்வாகத்தில் தலையீடு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறத எதிர்த்து வந்து இவர் போராடினார். தென் மருது பாண்டியர் 1801 தென்னிந்தியா முழுவதையும் இணைத்த ஒரு எழுச்சி கொண்ட ஒரு பெரிய போராட்டமாக உருவாக்குனது இவர்னால தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரியா? சரி, இது மூணும் ஒரு நார்மலான ஒரு விஷயம். சரி, இப்படி போராட்டம் பண்ணதனுடைய தாக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலேயரினுடைய தென்கிழக்கு இந்திய ஆட்சியை பல ஆண்டுகள் நிலைகுலைய செய்தது. இந்த தெற்கு பகுதி நம்ம இருக்கோம்ல, ஸோ நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களுடைய நிர்வாகத்தை உள்ள கம்ப்ளீட்டாக கொண்டு வர்றதுக்கு நிறையா தடைகள் உருவாக்கி கொடுத்தோம். தென் ஒருங்கமைக்கப்பட்ட இராணுவ எதிர்ப்பின் ஆரம்பமாக இது கருதப்படும். ஸோ அந்த இராணுவம் சேர்ந்து வந்து எதுக்க ஆரம்பித்த ஒரு ஸ்டார்டிங் பிளேஸ். தென் சமூக பல்வகை பிரிவுகள் ஒருங்கிணைந்த போராட்டங்கள் நடைபெற்றன. ஸோ சமூகம் சார்ந்து எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கூட இது வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறோம். தென் அதுக்கடுத்து இப்போ பாளையக்கார கிளர்ச்சி அப்படிங்கிறது ஓவர். தென் அடுத்த கிளர்ச்சிங்கிறது தென்னிந்திய கிளர்ச்சி. ஸோ அவங்களுடைய ஒரு கூட்டமைப்பு சார்ந்த விஷயங்கள் இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாருங்கள். பாளையக்காரர் கிளர்ச்சிக்கு பின்னரும் மக்கள் அடிப்படை தேவைகள், வரி, நில உரிமை மற்றும் பாதுகாப்பு இந்த விஷயத்துக்காக ஆகியவற்றிற்காக பல்வேறு உள்ளூர் எழுச்சிகள் நிகழ்ந்தன. இதுதான் இந்த தென்னிந்திய மக்கள் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில் பிரிச்சிருக்கோம். அவங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காகவும், வரி சார்ந்த விஷயங்களுக்காகவும், நில உரிமை சார்ந்த விஷயத்துக்காகவும், பாதுகாப்புக்காகவும். இதில் உள் அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்கள். சித்தூர் பகுதி, சேலம், மதுரை, ராம்நாடு பகுதிகளில் விவசாயிகள், மக்கள் எழுச்சிகள், இந்த பகுதிகளெலாம் வந்து இந்த பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து போராட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. தென் உப்பு, தென் அதுக்கடுத்து காட்டினுடைய உரிமை, நில உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் தான். தென் நில வருவாய் கட்டுப்பாடுகள் மீதும் பல எதிர்ப்புகளை வந்து கொடுத்ததுனால மக்கள் வந்து பல போராட்டங்கள் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆச்சு. தென் ஆங்கிலேய வருவாய் கொள்கைகள் உள்ளூர் பொருளாதாரத்தை நிலைகுலைய செய்தது அப்படிங்கிறதும் உண்மைதான். ஸோ அவங்க அவங்களுடைய ப்ராஃபிட்காக இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து ரொம்ப நெகட்டிவ் <coughs> கொண்டுட்டு போனாங்க. சரி, இப்போ இதனுடைய தாக்கம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அரசியல் எதிர்ப்பை மக்கள் இயக்கங்களுடன் இணைத்தது. ஸோ இதுக்கு முன்னாடி பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்டத்தட்ட மன்னர் ஃபார்மட்டு தான். ஸோ அவங்க எதிர்த்த ஒரு நிகழ்வு இங்கே வந்து மக்கள் எடுத்து வழி நடத்த வேண்டிய சுச்சுவேஷன், மக்களே போராட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றத இந்த செகண்ட் ஸ்டேஜ். தென் தென்னிந்தியாவில் பிராந்திய உணர்வுடன் கூடிய எதிர்ப்பு செய்தி பரவியது. தென்னிந்திய பகுதி எல்லாத்துக்குமே பொதுவாக எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் வரைக்கும் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மூணாவது வேலூர் கலகம். இதில் பாருங்கள், இந்தியாவின் முதல் பெரிய இராணுவ கிளர்ச்சி அப்படிங்கிறது இதுதான். முதல் பெரிய இராணுவ கிளர்ச்சி அப்படிங்கிறதே இந்த வேலூர் கலகம் தான். இதுக்கான காரணம் என்னன்னு பாருங்கள். ஆங்கிலேயர் இராணுவத்தில் பணியாற்றிய இந்திய சிப்பாய்களின் மத மற்றும் கலாச்சார உணர்வுகளை புறக்கணித்ததால் ஏற்பட்டது. ஸோ இந்த வேலூர் கழகத்துக்கு மிக அடிப்படையான ஒரு காரணம் மத மற்றும் கலாச்சார உணர்வுகளை இவங்க வந்து மாற்றணும், ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க கொண்டு வரப்பட்டது. 1805 புதிய தலைப்பாகை அறிமுகப்படுத்தினாங்க. இந்து மற்றும் முஸ்லீம் மத உணர்வுகளை புண்படுத்தியதாக இது வந்து இருந்துச்சு. தென் திப்பு சுல்தானினுடைய வாரிசுகளுக்கு எதிராக சில பல கொள்கைகளை வந்து பிரிட்டிஷ்காரங்க கொண்டுட்டு வந்தாங்க. திப்பு சுல்தான் தான் அந்த பகுதியினுடைய மகாராஜா ஃபார்மட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் போராட்டம் நடந்துச்சு. சரி, இந்த நிகழ்வு எப்போ நடந்துச்சுன்னா 1806 ஜூலை 10ஆம் தேதி நடந்துச்சு. புரட்சி ஆரம்பமானது. 350க்கும் மேற்பட்ட ஆங்கிலேய சிப்பாய்கள் வந்து இந்த ஈவெண்ட்டில் கொல்லப்பட்டாங்க. இந்தியாவின் முதல் ஒருங்கமைக்கப்பட்ட இராணுவ புரட்சி என்று வரலாற்று அறிஞர்கள் இதனை வந்து சொல்கிறாங்க. இந்தியாவின் முதல் ஒருங்கமைக்கப்பட்ட அப்படின்னா நன்கு கட்டமைக்கப்பட்ட, அதர்வைஸ் அதாவது ஒரு இப்படி தான் அப்படி தான் நடக்கணும்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி ஒரு சரியான தலைமையை வச்சு நடத்துவாங்கல்ல, அப்படி இருக்கக்கூடிய ஒரு முதல் போராட்டமாக இது இருந்துச்சு. தென் ஒருங்கிணைந்த மதிப்பீடு. ஓவராலாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாருங்கள். பொது காரணிகள் என்னவா இருந்துச்சுன்னா, ஆங்கிலேயரினுடைய வருவாய் சுரண்டல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு காரணம். தென் பாரம்பரிய ஆட்சி, அந்த பரம்பரை பரம்பரையாக இவங்க இப்படி தான் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு, நில உரிமை அழிவு, தென் மத மற்றும் கலாச்சாரத்தில் அவங்க வந்து தலையீடு பண்ணி சில நெகட்டிவ் கொண்டுட்டு வந்தது, தென் இராணுவ கொடுமைகள், இந்த விஷயங்கள் தான் பொதுவான ஒரு காரணியாக இருந்துச்சு. எதுக்கு இந்த தென்னிந்திய பகுதியை மன்னர்களும் சரி மக்களும் சரி பிரிட்டிஷ்காரங்களை எதுக்குறதுக்கு. போராட்டங்களினுடைய இணை அம்சங்கள் என்னவா இருந்துச்சுன்னா, உள்ளூர் சமூகங்களினுடைய ஒற்றுமை, மக்கள் எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து பிரிட்டிஷ்காரங்களை எதுக்க ஆரம்பிச்சது. தென் அரசியல் இராணுவ எதிர்ப்பினுடைய சேர்க்கை, அரசியல் மற்றும் இராணுவ எதிர்ப்பினுடைய சேர்க்கை நடந்துச்சு. பாரம்பரிய தலைவர்களினுடைய முக்கிய பங்கு. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து அது சில மன்னர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்துமே இந்த போராட்டத்தை வழிநடத்தி கொண்டுட்டு போனாங்க. ஆங்கிலேயரினுடைய நிர்வாகத்தை நேரடியாக எதிர்த்தது. இது எல்லாம் இந்த ஈவெண்ட்னால ஃபைனலாக நமக்கு வந்து கிடைக்கப்பட்ட விஷயங்கள். தென் இதனுடைய தாக்கம் என்னவா இருந்துச்சு, இப்படியெல்லாம் பல போராட்டத்துக்கு கழித்து தாக்கம் என்னவா இருந்துச்சு. இராணுவ ஆட்சி, வருவாய் கொள்கைகள் மாற்றப்பட்டன. இராணுவ ஆட்சினா இப்போ நமக்கு சொல்கிறோம்ல, ஸோ அந்த இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி சரியில்லை அப்படின்னா கொண்டுட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஆட்சி கொண்டுட்டு வந்தாங்க. தென் வருவாய் கொள்கைகள், அவங்க ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எப்படி எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டுட்டு வந்துட்டு மக்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ற மாதிரி இறங்கி போனாங்க. தென் 1857 எழுச்சிக்கு முன்னோடி உணர்வை ஏற்படுத்தியது. இது 57க்கு நடக்க போகிற ஒரு நிகழ்வுக்கு பின்னாடி, அதாவது இப்படி முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 57 காலகட்டத்தில் அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்யக்கூடியதாக இதுக்கு மேலே சொன்ன 3 போராட்டமும் இருந்துச்சு. தென் இதனுடைய சுருக்கம் என்ன அப்படின்னு பாருங்கள். தென்னிந்தியாவில் நிகழ்ந்த பாளையக்கார கிளர்ச்சியாக இருக்கட்டும், 1806 வேலூர் கலகம் ஆகியவை ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான ஆரம்ப கால தன்னிச்சையான ஒரு நிகழ்வு. ஆனால் சக்தி வாய்ந்த எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அளவுக்கு அதிகமாக எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணலை, அங்கங்கே சின்ன சின்ன குழுக்கள் மாதிரி தான் ஒரு போராட்டம் பண்ணுச்சு. ஆனால் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு எதிர்ப்பாக தான் இது இருந்துச்சு. இது 1857 முதல் 1857 முதல் சுதந்திர போராட்டங்களுக்கான வரலாற்று முன்னோடியென கருதப்படுகிறது. இது வந்து 1857க்கு முன்னாடியே நிகழ்ந்த ஒரு முக்கியமான ஒரு சுதந்திர போராட்ட நிகழ்வாக கருதப்படுது. எது இந்த 1806ஆக இருக்கட்டும், ஏன் அதுக்கு முன்னாடி நடந்த பாளையக்கார கிளர்ச்சிகளை சேர்த்தே கூட மென்ஷன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் இந்த மாதிரி நீங்கள் வந்து தனித்தனியாக பிரித்து அவங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்களை இன்னும் தெளிவாக சொன்னால் நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு இன்னும் பாயிண்ட்ஸ் தோணுது அப்படின்னா இந்த குறிப்பிட்ட லைனுக்குள்ளே குறிப்பிட்ட டைம் டியூரேஷனுக்குள்ளே என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஷோ பண்ண முடியுமோ அந்த பாயிண்ட்டை நீங்கள் ஷோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்கோர் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் எக்கச்சக்கமான கேள்விகள் நம்ம பார்க்க போகிறோம். டெய்லியும் காலையில் உங்களுக்கு குரூப் 2ஓட மெயின்ஸுக்கு உள்ள கேள்விகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இது சார்ந்த மற்ற சில கேள்விகளையும் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோக்கு கீழே நம்மளுடைய டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கை நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த டெலிகிராம் சேனல்லையும் நீங்கள் வந்து ஆட் ஆகிக்கோங்க. அது போக வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க்கும் நான் வந்து வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். அந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து நம்மளுடைய சேனல் அண்ட் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. ஸோ டெலகிராமுக்கான லிங்க்கை கூட உங்களுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் செக்ஷன்லேயும் ஆட் பண்ணுறேன். அது மூலமாக ஆட் ஆகிக்கோங்க. சரிங்களா? ஸோ தமிழன் ராஜ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளுடைய டெலிகிராம் சேனல் அப்படிங்கிறது வரும். நீங்கள் அது மூலமாக டேரெக்டாக நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் ஆட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? சரி, ஓகே. ஃபர்தர் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சில அப்டேட்ஸ், அதாவது இந்த ஃபுட்டேஜ் இதுக்கான வீடியோ சீரிஸ் கொடுக்கலாம், ப்ளஸ் எஸ்ஐக்கான வீடியோ சீரீஸாக இருக்கட்டும், இந்த நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய குரூப் 4க்கான வீடியோ சீரீஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலும் அதை மென்ஷன் பண்ணுங்கள், பிடிக்கலை அப்படின்னாலும் அதுக்கான ரீசனை மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ தமிழன் ராஜ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறதான் நம்மளுடைய டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கு. அந்த லிங்க் மூலமாக நீங்கள் டைரெக்டாக நம்மளுடைய சேனலை ஆட் பண்ணிக்க முடியும், ஆட் ஆகிக்க முடியும். சரிங்களா? ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான கண்டென்ட்டோட உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Thank you.